வணக்கம். மக்களவைத் தேர்தல் 2024 புதிய திருப்பம். என்னதான் பிஜேபி அதிக இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்று நினைத்தாலும் அதே நேரத்தில் பிஜேபிக்கு அருகில் பல இடங்களை கைப்பற்றியுள்ளது காங்கிரஸின் இந்தியா கூட்டணி. என்னதான் அதிக இடங்களை கைப்பற்றினாலும் இந்த முடிவு எப்போ வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பிஜேபி மட்டும் தனித்து ஒரு 240 இடங்களில் மட்டும்தான் வந்திருக்கு. ஆட்சி அமைக்கிறதுக்கு 272 இடங்கள் தேவை. பிஜேபி கூட்டணியோட சேர்ந்து 290 95 இடங்கள் வந்திருக்கு. ஸோ ஒரு 272 இடமும் பிஜேபி வந்திருந்து போன முறை மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா கவலையே கிடையாது பிஜேபிக்கு. தற்போது கூட்டணி ஆட்சி மூலமாக தான் பிஜேபிக்கு 290 இடங்கள் வந்திருக்குது. அதே மாதிரி இந்தியா கூட்டணிக்கும் கூட்டணி ஆட்சி மூலமாக 235 இடங்கள்கிட்ட வந்திருக்கு. காங்கிரஸுக்கும் தனி பெரும்பான்மை இல்லை, பிஜேபிக்கும் தனி பெரும்பான்மை இல்லை. எல்லாமே கூட்டணியை வச்சு தான் அவங்க ஆட்சி அமைக்க போகிறாங்க. தற்போது நிலவரப்படி பிஜேபி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிட முடியாது. ஏன்னா இதற்கு பல அரசியல் காரணங்கள் இருக்குது. மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 290 தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி, அதாவது பிஜேபி கூட்டணி முன்னிலை வைக்கிறது. பிஜேபி மட்டும் 240 இடங்களில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி வந்து 97 இடங்களில் முன்னிலையில் இருக்குது. இந்தியா கூட்டணி அதாவது காங்கிரஸ் கூட்டணி 229 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. ரெண்டு பேருக்குமே தனி மெஜாரிட்டி இல்லை, பிஜேபிக்கு காங்கிரஸுக்கும். ஸோ அதனால் யார் ஆட்சி அமைச்சாலும் யாரோ ஒருத்தரோட உதவி தேவை, அவங்கள வச்சு தான் ஆட்சி அமைக்க முடியும். பிஜேபி கூட இருக்கிற நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு, ஆந்திராவில் முதலமைச்சராக ஜூன் 9 பொறுப்பேற்க இருக்கிறாரு சந்திரபாபு நாயுடு. ஸோ பிஜேபி வேற பீகாரில் நிதிஷ்குமார், இந்த ரெண்டு பேர் கையிலையும் ஒரு 30 தொகுதி இருக்குது. ஆனால் அவங்க வந்து பிஜேபி கூட்டணி கூட தான் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க பிஜேபிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னா அப்படியே காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமை தான் தற்போது நடைபெற்று உள்ளது. சட்டத்தில் அப்படின்னா இடம் இருக்கா அப்படிங்கிறது தெரியல, பட் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க கூட பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணலாம், பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவங்க கூட இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் சட்டத்தில் அப்படின்னா இருக்கா, அக்ரிமெண்ட்டுனா எப்படி போடுவாங்க அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. பட் அப்படி தான் எல்லாமே டிவிலையும் சொல்கிறாங்க, நியூஸ்லேயும் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு தமிழகத்தில் 40க்கு 40 ஸ்டாலின் அவர்கள் அடிச்சிருக்கிறாங்க. திடீர்னு பிஜேபிக்கு சப்போர்ட் அவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பதவிகள் அந்த சலுகைங்கெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இங்கேருந்து யாருனாலும் அங்கே போகலாம், அங்கேருந்து யாருனாலும் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பண்ணும்போது அந்த தொகுதிகள் மாறும். அப்படி இருக்கும்போது யார் ஆட்சி அமைக்க போகிறா அப்படிங்கிறது இன்னும் ஒரு விடை தெரியாத ஒரு வினாவாகவே உள்ளது. தியரிட்டிக்கலாக பிஜேபி ஆட்சி அமைக்கும், பட் ப்ராக்டிக்கலாக யார் ஆட்சி அமைக்க போகிறாங்கிறது இன்னும் தெரியவில்லை. இது வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட் அடிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ தொலைக்காட்சிகள்லாம் பார்த்துருப்போம். திரைப்படங்களில் ஒரு குறிப்பிட்ட ஆள் மூலமாகத்தான், உதாரணத்துக்கு முத்துன கத்திரிக்காய் அப்படிங்கிற படத்தை மட்டும் பார்த்து யோசிச்சுக்கோங்க நீங்களே. நன்றி, வணக்கம்.